இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிற இடம் டி எஸ் சேனநாயக்கா சமுத்திரம். இலங்கையின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் மற்றும் மனிதனால உருவாக்கப்பட்ட ஏரி என்றும் சொல்லலாம். அம்பாறை டவுன்ல இருந்து இருபத்தொரு கிலோமீட்டர் தூரத்துல மொன்றாகலை போகும் வழியில் இருக்குது. இது கல்லோயா நீர்ப்பாசன திட்டத்துல ஒரு பகுதியாக அம்பாறை மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இது கல்லோயா தேசிய பூங்காவிற்கு அருகிலும் பல சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இடமாகவும் உள்ளதோடு இலங்கையின் முதல் பிரதம மந்திரியான டி எஸ் சேனநாயக்காவின் பெயரால் அழைக்கப்படுகிறது. இக்னியாகல மலைக்குன்றுகளுக்கு மத்தியில அமைந்துள்ளதாலும் இதனை இக்னியாகல நீர்த்தேக்கம் என்றும் சொல்லலாம். டி எஸ் சேனநாயக்கவின் யோசனை மற்றும் தலைமையின் கீழ் கட்டப்பட்ட மிகப்பெரிய நீர்ப்பாசன திட்டத்தினால் கிழக்கு மாகாணத்தில் உள்ள பெரும்பாலான கிராமங்கள் மற்றும் நகரங்கள் இன்றும் பயன்படுகின்றன. இதனால் தான் அம்பாறை கிராம மக்கள் இன்றைக்கும் டி எஸ் சேனநாயக்காவின் பெயரை மதிக்கின்றனர். இந்த நீர்த்தேக்கம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கட்டப்பட்டது. இதன் நீர்க்கொள்ளளவு ஏழு லட்சத்து எழுபதாயிரம் ஏக்கர் அடி, மூவாயிரத்தி அறுநூறு அடி நீளம் கொண்ட அணைக்கட்டாக காணப்படும். ஏரியின் கீழ்பரப்பளவானது பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஏக்கராக காணப்படுது. இடதுகரை பிரதான கால்வாய் முப்பத்தி இரண்டு மைல் நீளம் கொண்டதாக காணப்படுது. தென்கரை கால்வாய் இருபத்தி இரண்டு மைல் நீளம் கொண்டதாக உள்ளது. இதிலிருந்து ஏறக்குறைய ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஏக்கர் விவசாய செய்கைக்கான நீர் வழங்கப்படுது. இலங்கையின் மிகப்பெரிய நீர்த்தேக்கங்களில் இதுவும் ஒன்று. கல்லோயா நதிக்கு அணை கட்டப்பட்டு உருவாக்கப்பட்டது. இது சுதந்திரத்திற்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய நீர்ப்பாசன திட்டம் என்று சொல்லலாம். இது கிழக்கு மாகாணத்தின் வறண்ட நிலங்களுக்கு நீர்ப்பாசனம் செய்கிறது. யானைகள், கரடிகள், சிறுத்தைகள் போன்ற விலங்குகளின் தாயகமான கல்லோயா தேசிய பூங்காவிற்கு அருகில் அமைந்துள்ளது.
இதுவரைக்கும் நீங்கள் இந்த இடம் போய் பார்க்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் பாருங்கள். அதுவும் அம்பாறையில் இருக்கக்கூடியவங்க, அம்பாறை மாவட்டத்தில், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இலகுவாக போகக்கூடிய இடம். அதே போல் கண்டி பகுதி, ஹட்டன் பகுதி அப்படியான இடத்துலேருந்து வரக்கூடியவங்களும் கூட விவில ஊடாக வர்ற நேரம் அல்லது மொன்றாகல ஊடாக வர்ற நேரம் நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். எனவே ஒரு அழகான இடம், அந்த அனுபவத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம் இந்த இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால்.